நான் பொதுவாக நிறைய தீர்ப்புகள் தொடர்பாக வந்து நான் விமர்சிக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எச்சில் இலை தீர்ப்புலேருந்து சவுக்கு சங்கர் தீர்ப்பு வரை பல்வேறு தீர்ப்புகள். இப்போ குறிப்பாக ஒரு நீதிபதி மட்டும் கிடையாது, இப்போ திருப்பரங்குன்றம் தீர்ப்பு வரை நம்ம வெளிப்படையாக விமர்சனம் பண்ணி எப்படி அரசியல் சட்டத்துக்கு புறம்பா வந்து தீர்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்குன்னு இல்லை, வழக்கறிஞர் தொழில் வந்ததுலேருந்து இப்படிதான் இருக்கு, இருபது வருஷமா அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் நிறைய தீர்ப்புகள், இந்த எச்சில் இலை இப்படி பல்வேறு தீர்ப்புகளை தொகுத்து நான் உச்சநீதிமன்றத்துக்கு போன பதினாலாம் தேதி ஒரு புகார் வந்து அனுப்பியிருந்தேன். புகார் அனுப்புனது ஒரு சட்டப்படியான ஒரு நடவடிக்கை. அந்த புகாரை நான் பொதுவெளியில உச்சநீதிமன்றத்தை தவிர வேற யாருக்குமே அதை நம்ம அனுப்பலை, எந்த சமூக வலைதளங்களும் போடலை. இது அனுப்பி ஒரு மாசம் ஆச்சு. அதற்கு பிறகு திடீர்னு ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து ஒரு சர்வீஸ் மேட்டர். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்துல ஒரு உதவி பேராசிரியர் அவரோட ப்ரொமோஷன் தொடர்பான வழக்கு. சிங்கிள் ஜட்ஜு தான் எங்களுக்கு ஃபேவர் ஆர்டர் ஆச்சு. அவங்க இன்னொருத்தர் அவர் உதவி பேராசிரியராக இருந்து இணை பேராசிரியராக போகிறத சேலஞ்ச் பண்ணுறாரு. சிங்கிள் ஜட்ஜிட்ட எங்களுக்கு ஒரு நீதிபதிட்ட வழக்கு விசாரணை நடந்து அவங்க எங்களுக்கு ஃபேவராக வந்துச்சு. அதற்கு பிறகு அந்த வழக்கு அவங்க அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போகும்போது நான் கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வழக்கு இறுதி விசாரணைக்கு வரும்போது சீனியர் கவுன்சில் எங்கேஜ் பண்ணணும்னு சொன்னேன். நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்தேன். அது வழக்கறிஞர் பிரபுராஜ் துறை அதில் வந்து வக்காலத்து போட்டு அவங்க ஆஜராகி அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்கில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இடையில மூணு நாளைக்கு முன்னாடி அந்த வழக்கு வர்ற ரெண்டு நாளைக்கு முன்னாடி வழக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாள் போன வாரம் தான் அது வருது, வந்து வாய்தா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு வர்றதுக்கு முதல் நாள் ஒரு ச சமூக வலைத்தளம் ஹைகோர்ட்டில் bjp சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் என்றவர் madurai ஹை ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ்னு ஒரு குரூப் வச்சிருக்காரு. அந்த குரூப்ல ராஜராஜன் ஒரு அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஒரு சர்க்குலேட் பண்ணியிருக்காரு. எனக்கு அது தெரியாது. அதாவது நான் அனுப்பின பெட்டிஷனோட ஸ்கேன் காப்பி அதில் சர்க்குலேட் ஆயிருக்கு. எனக்கு தெரியாது. எனக்கு நைட்டு தான் வந்து ஏதோ நீங்கள் அனுப்பின பெட்டிஷன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை அப்படி விட்டேன். திரும்ப காலையில் எனக்கு ஒரு சில நண்பர்கள் அனுப்புனாங்க. இப்போ இது நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புனது எப்படி இங்கே வந்துருச்சு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு மதியம் வழக்கிற வருவது போது இதில் கவுன்சிலர் ரெக்கார்டுன்னு யாருன்னு அவர்கிட்ட கேட்குறாரு. நம்ம வழக்கறிஞர்கிட்ட, நான் சீனியர் அட்வொகேட்டை கேட்குறாரு, பிரபுராஜ் சார்ட்ட கேட்டோன்னே அவர் வந்து பிரபு அவர் அவர் ஜூனியர்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்து இல்லை இல்லை வாஞ்சிநாதன் தான் counsel record, tomorrow he should be appear, நானும் அந்த பார்ட்டி அப்பியர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னார். எதுக்கு இந்த கேஸில் நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்துட்டேன், என் பேர் கூட ரிஜிஸ்டரில் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்தை அப்டேட் பண்ணாமல் வந்துட்டு இருக்குது, இதில் எப்படி நான் எதுக்கு அப்படி வரணுமா சார்னு. இல்லை அவர் சொன்னாருங்க, உங்கள் பேரை சொல்லி சொன்னாரோ அதனால் நீங்கள் வாங்கினார், சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி நான் விட்டேன்.
அதுக்கப்புறம் காலையில் அன்னைக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பத்தே காலுக்கு இருக்கும். உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துலேருந்து எனக்கு அந்த அந்த வேலை பார்க்குற ஒரு பையன் எனக்கு ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு சம்மன் வந்திருக்கு, கோர்ட்டில் ஒன்றே ஆள் வர சொல்லி அப்படின்னு. சரி, என்ன சம்மன் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னு பார்த்தேன். அதில் வந்து அந்த வழக்கோட ரிட் அப்பீலோட ப்ரேயர், அந்த வழக்கோட கோரிக்கை என்னவோ அதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் என் அட்ரஸ் எல்லாம் போட்டு துரு வந்து அசோசியேஷன் அப்படின்னு போட்டு நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒன்னே ஆளுக்கு வந்து ஆஜராங்கன்னு போட்டுருந்துச்சு. சரி, நான் ஒன்னே ஆளுக்கு போய் ஆஜரானேன். ஆஜரானே, இந்த வழக்கில் நீங்கள் இருக்கிறீங்களா, இதில் அட்வொகேட்டாக இருக்கீங்களான்னு. இல்லை, நான் சேஞ்ச் ஆஃப் கால் கொடுத்துட்டேன், இன்னைக்கு லிஸ்ட்டில் கூட என் பேர் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே நீதிபதிகள் சரி அது இருக்கட்டும், இப்போ பதில் சொல்லுங்க, நான் வந்து எனது தீர்ப்பு நான் நான் வந்து நீதி பரிபாலனத்தில் சாதி ரீதியாக மத ரீதியாக செயல்படுறதா வந்து நீங்கள் சொன்னதை ஸ்டாண்டில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன விஷயத்தில் நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியலை, எந்த விஷயம் குறிப்பாக சொன்னால் நான் பதில் வந்து சொல்கிறேன். இல்லை இல்லை உங்களுக்கு தெரியாதா அப்படின்னாரு. எனக்கு தெரியலை, எந்த விஷயம்னு எனக்கு தெரியலை. You are a coward, நீங்கள் ஒரு கோழை அப்படின்னாரு. எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை நீங்கள் பதில் சொல்ல பயப்படுறீங்கல்ல. பதில் சொல்ல நான் பயப்படலைங்க, என்ன விஷயம்னு சொன்னால் நான் வந்து நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் எழுத்துப்பூர்வமாக கூட நான் பதில் தர தயாராக தான் இருக்கிறேன். நான் எங்கேயும் வந்து போக போகிறது கிடையாது, இங்கே தான் இருக்கேன், நான் ஒன்றும் ஓடி போக போகிறது இல்லை. இல்லை நீங்கள் எதுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு வந்து பயமாக இருக்கா அப்படின்னு கேட்டால், பயமாலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒன்றும் ஓடி போக மாட்டேன், நீங்கள் ஓடினாலும் நாங்கள் வந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க. இல்லை இல்லை இப்போயே பதில் சொல்லுங்கள், நீங்கள் டிக்டேஷன் எடுங்க, எது வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன், இப்போயே பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் எனக்கு நான் சொன்னேன், இது மாதிரி ஒரு கேஸில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுக்குறதா ஒரு இயற்கை நீதி. அது ஆங்கிலத்தில் நான் சொன்னேன், பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் பார்க்காம எப்படி வந்து நீங்கள் விசாரிக்க முடியும், அதனால எனக்கு வாய்ப்பு கொடுங்க, ரிட்டனாக கொடுங்க, நான் ரிட்டனாக பதில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவரை டிக்டேட் பண்ணி ஒரு ரெண்டு வரி தான் டிக்டேட் பண்ணாங்க. டிக்டேட் பண்ணி இது மாதிரி என் மீது ரெண்டு ஜட்ஜில் ஒரு ஜட்ஜ் ஜிஆர்எஸ் மீது மாதிரி அவர் நீதி பரிபாலனத்தில் சாதி ரீதியாக மத ரீதியாக செயல்படுறதா சொன்னால் உங்கள் ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கீங்களா, இதான் ரெண்டு வரி டிக்டேட் பண்ணிட்டு இதை கொடுத்துட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரி வந்து அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேளுங்க, என்னைக்கு போட்டோம் அப்படின்னு கேட்டால் நான் பேசாமல் இருந்தேன். மண்டே நான் போடுறேன், நீங்கள் அன்னைக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். இதான் நீதிமன்றத்தில் நடந்த விஷயம், அவ்வளோதான். நான் என் தரப்பில் வந்து சொல்கிறது என்ன நடந்துச்சுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுற முறையில். இனி கென்றி சார் மற்றவங்க வந்து இதை கூட்டத்தை நடந்துட்டு எல்லாரும் கருத்து சொல்லுங்கள். நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் வரேன், நாங்கள் வந்து இருக்காங்க, வந்தோடனே மொத்தம் வந்து பேசிக்கலாம். இதில் வந்து ஆ ஆ இல்லை, அந்த அந்த புகாரை பற்றி நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அந்த புகார் வந்து அஃபீஷியலாக அங்கே நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த புகார் தொடர்பாக நான் வெளியில் அதை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குற போது நம்ம சொல்லிக்கலாம். நான் அதை வந்து நேரடியாக இல்லை, எனக்கு நான் நான் அதை வந்து சொல்ல முடியாது. வெளியில் வந்தால் மற்றவங்க அதை வந்து பேசலாம் ஒழிய நான் வந்து நான் அங்கே கொடுத்துருக்குறேன், அதை வெளியில் சொல்கிறது மூலமாக அது டைலூட் ஆகும். அதனால் அதை வந்து முறையாக சொல்லக்கூடாது. ஒரு லீகலானா நம்ம கொடுத்துருக்கிறது நம்ம இதுவரை வெளியே சொல்லல. ஆனால் ஒரு ராஜராஜன் ஒரு வழக்கறிஞர், அருண் சுவாமிநாதன் ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்கிற குரூப்பில் போட்டிருக்கிறாரு. அது சொந்தமாக நான் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். இது உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த ஒரு புகார், அது வந்து ரகசியமாக வைக்கப்பட வேண்டிய ஒரு புகார், ஒரு சிட்டிங் ஜட்ஜி மேலே கொடுக்கப்பட்ட புகார். அந்த புகார் எப்படி வந்து லீக் ஆச்சு, அதை சைபர் கிரைம்ல வந்து விசாரிக்கணும். இவர் யார் யார், இவங்க எப்படி பண்ண, எப்படி இவருக்கு வந்துச்சு, அவர் கூட யார் யார் இருக்கா, எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சைபர் கிரைமுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். கம்ப்ளைண்ட் இன்னைக்கு அனுப்பிச்சிட்டேன். இதான் அவங்க விசாரிக்கட்டும், விசாரிச்சு வந்து அதை சொல்லிட்டேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புங்க, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புங்க.